Sungai Buloh Kampung Kubu கஜாவில் மொத்தம் பதினோரு கடைகள் தீயில் எரிந்து நாசமாகின. நேற்று காலை ஏழு பதினான்கு மணியளவில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். மொத்தம் பதினோரு கடைகள் தீயில் எரிந்ததோடு எண்பது விழுக்காடு சேதமடைந்தன. இருப்பினும் சம்பவத்தின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று அவர் கூறினார். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். உள்ளூர் வாகனங்களில் பெட்ரோல் கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு தாய்லாந்து பிரஜைகள் கெடா உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு மேற்கொண்ட நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டனர். ஜலான் துரியான் புரோங்கில் உள்ள சாலை தடுப்பில் இருபத்தி ஓரு வயதுடைய ஆணும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய பெண்ணும் கைது செய்யப்பட்டதாக அதன் இயக்குநர் முகமது நிஜாம் ஜமாலுடீன் தெரிவித்தார். நூற்று முப்பது லிட்டர் எரிபொருளை புரோட்டான் வாகனத்தில் மாற்றி அமைக்கப்பட்ட தொட்டிகள் மூலம் அவர்கள் கடத்த முற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் கூறினார். நீண்ட வறண்ட காலநிலையை தொடர்ந்து ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை கெடா மாநிலம் முழுவதும் பல பகுதிகளில் தொடர்ந்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. பல பகுதிகளில் மாலை மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று கெடா மெட் மலேசியா இயக்குநர் முகமது கலீல் அப்துல் அசீஸ் தெரிவித்தார். பிற்பகலில் இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுவதாகவும் மேலும் அதிகாலை வரை இது தொடரலாம் என்றும் அவர் கூறினார். சபா சண்டக்கானில் நஞ்சுணவு என்று நம்பப்படும் சீஸ் டாட்களை சாப்பிட்டதால் நான்காம் ஆண்டு மாணவர் இறந்திருக்கலாம் என்று அம்மாணவருக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் அசிஸ் தெரிவித்துள்ளார். தந்தை ஒரு கடையிலிருந்து சீஸ் டாட்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்ததாகவும் அங்கு பத்து வயது மகனும் அவரது மனைவியும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி அதை சாப்பிட்டதாகவும் சபா சுகாதார இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சிறுவனுக்கு வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் மற்றும் பசியின்மை ஏற்பட்டது. ஜூலை இருபத்தி நான்காம் தேதி குழந்தைக்கு வலிப்பு ஏற்பட்டது மற்றும் சிகிச்சைக்காக குடும்ப உறுப்பினர் ஒருவரால் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டதாக மருத்துவர் தெரிவித்தார். பின்னர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிறுவன் இறந்ததை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியதாக அவர் கூறினார். உணவு விஷத்தின் அறிகுறிகளுடன் வருபவர்கள் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு தாங்கள் அறிவுறுத்துவதாக டாக்டர் அசிஸ் தெரிவித்தார். ஜொகூர் மாநில அரசு செயற்கை நுண்ணறிவு மற்றும் டேட்டா சென்டர் வேலைகளின் ஆரம்ப கட்ட சம்பளத்தை ஏழாயிரம் வெள்ளிக்கு உயர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வருகிறது. பல முதலீட்டாளர்கள் ஜொகூரில் முதலீடு செய்ய தேர்வு செய்கிறார்கள். அண்டை நாடுகளை விட எழுபது விழுக்காடு மலிவான பயன்பாடுகள், நிலம், உழைப்பு ஆகியவற்றின் விலை குறைவாக இங்கு உள்ளதே அதற்கு காரணம் என்று ஜொகூர் மந்திரி பெசார் டாக்டர் ஓன் ஹபீஸ் காசி தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் ஏஐ மற்றும் டேட்டா சென்டர் வேலைகளுக்கான ஆரம்ப கட்ட சம்பளம் நான்காயிரம் சிங்கப்பூர் டாலர், அதாவது மலேசிய மதிப்புக்கு பதினான்காயிரம் ரிங்கிட் என்று அவர் கூறினார். சிங்கப்பூரில் அவர்கள் செலுத்தும் தொகையில் குறைந்தபட்சம் ஐம்பது விழுக்காடையாவது அவர்கள் நமக்கு செலுத்துவதை உறுதி செய்வதற்காக தாங்கள் தற்போது பல்வேறு துறைகளுடன் கலந்துரையாடி வருவதாக அவர் தெரிவித்தார். அங்கு பதினான்காயிரம் வெள்ளி செலுத்த முடியும் என்றால் அவர்கள் குறைந்தபட்சம் ஏழாயிரம் வெள்ளி இங்கே செலுத்த வேண்டும் என்று அவர் மேற்கோள் காட்டினார். சமூக பாதுகாப்பு அமைப்பின் அறிக்கையில் மாநிலத்தில் தற்போது சுமார் இருபதாயிரம் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக அவர் பகிர்ந்து கொண்டார். சீன பள்ளிகளுக்கு மதுபான உற்பத்தி நிறுவனங்களிடமிருந்து நிதி திரட்டுவதில் முஸ்லிம் அல்லாத பெற்றோர்கள் எந்த தவறும் செய்வதில்லை என்று டிஏபி தலைவர் லிம் குவான் எங் இன்று தெரிவித்துள்ளார். குழந்தைகளை மதுவிலிருந்து விலக்க வேண்டியதின் அவசியத்தை பெற்றோர்கள் உணர்ந்துள்ளனர் என்று தெரிவித்தார். இருப்பினும் நிதி பற்றாக்குறையால் சீன பள்ளிகள் பாழடைந்த நிலையில் இருக்கும் போது இது மாணவர்களின் கற்றல், சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை பாதிக்கும் என்று அவர் கூறினார். முஸ்லிம் அல்லாத பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வளர்ப்பதில் ஆரோக்கியமான நடைமுறைகள் என்ன என்பதை பற்றி பிறர் அறிவுரை கூறுவதில் கோபமாக உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இத்தகைய பள்ளிகள் பொது நன்கொடைகளை நம்பியே உள்ளன என்று குறிப்பிட்ட அவர் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு பட்ஜெட்டை மேற்கோள் காட்டினார். அந்த பட்ஜெட் சீன மற்றும் தமிழ் வகை பள்ளிகளுக்கு நூற்று இருபது மில்லியனை ஒதுக்கியது. இது போதுமானதாக இல்லை என்று குறிப்பிட்ட அவர் இறுதியில் நூற்று பத்து மில்லியன் ரிங்கிட் மட்டுமே வழங்கப்பட்டதாக கூறினார். மதுபான நிறுவனங்களிடமிருந்து நிதி திரட்டும் பணியில் ஈடுபடுவதற்கு தாய்மொழி பள்ளிகளை கண்டிப்பவர்கள் மதுபான நிறுவனங்களின் இத்தகைய ஸ்பான்சர்ஷிப்பில் இருந்து வித்தியாசத்தை ஈடு செய்ய கல்வி அமைச்சை நிர்பந்திக்காதது ஏன் என்றும் அது நகைப்புக்குரியது என்றும் லிம் கூறினார். இந்த இரட்டை நிலை ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.